நடிகர் ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் இடையே நடக்கும் விவாகரத்து பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கின்றது. சமீப காலமாக தன் மனைவி குறித்தும் தன்னுடைய மாமியார் குறித்தும் ஜெயம் ரவி பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறிய வண்ணம் இருக்கிறார். அதற்கு முன்பு வரை இவர்களுக்குள் அப்படி என்னதான் பிரச்சனை? ஏன் ஜெயம் ரவி இவ்வளவு அழகான மனைவியை வேண்டாம் என ஒதுக்குகிறார் என ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவி மீதே அனைவரும் வெறுப்பை காட்டி வந்தார்கள். இன்னொரு பக்கம் ஆர்த்தி தரப்பில் அமைதியாக இருந்ததும் ஜெயம் ரவியின் மீது மேலும் வெறுப்பை ரசிகர்கள் கொட்டுவதற்கு காரணமாக இருந்தது. இந்த நிலையில் இத்தனை வருடங்களாக நான் என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தேன், என் மாமியாரால் எனக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை என்றெல்லாம் ஜெயம் ரவி கூறியது பலருக்கும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது கடந்த 13 வருடங்களாக எனக்குன்னு தனியாக பேங்க் அக்கவுண்ட் கிடையாது. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஜாயிண்ட் அக்கவுண்ட் தான் இருந்தது. நான் என்ன செலவு செய்தாலும் அது என் மனைவியின் போனுக்கு மெசேஜ் போய்விடும். அது மட்டுமல்லாமல் நான் தனிப்பட்ட வகையில் என்னென்ன செலவுகளை செய்கிறேன் என என்னுடைய அசிஸ்டன்ட் கிட்ட என் மனைவி கேட்பாங்க. அது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. ஒரு படத்தின் ஷூட்டிங்கிற்காக ஊட்டில இருக்கும்போது கூட நான் தனியாக வந்திருக்கிறேனா இல்லை வேறு யாருடனாவது வந்து இருக்கேனா என்பதை அறிய என் மனைவி வீடியோ கால் செய்து பிரச்சனை பண்ணாங்க என ஜெயம் ரவி சமீபத்தில் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு சின்ன செலவுக்கு ஆர்த்தி என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவார். என் மாமியார் தொடர்ந்து என்னை வைத்து படங்களை தயாரித்து நஷ்ட கணக்கை தான் காட்டி வந்தார் என்ற வகையில் ஆர்த்தி மீதும் அவருடைய அம்மா மீதும் பல அடுக்கடுக்கான புகார்களை கொடுத்து வருகிறார் ஜெயம் ரவி. அதாவது இத்தனை ஆண்டு கால திருமண வாழ்க்கையில் ஜெயம் ரவிக்கு என ஒரு தனி சேமிப்பு கணக்கே கிடையாதாம். அது மட்டுமல்ல, அவர்களிடம் 6 கார்கள் இருப்பதாகவும் அதில் 4 கார்கள் ஆர்த்தியின் பேரில் உள்ளதாகவும் ஜெயம் ரவி தெரிவித்திருக்கிறார். இப்படி அவர் வாங்கும் சொத்துக்கள் உடைமைகள் என எது எடுத்தாலும் ஆர்த்தியின் பெயரில்தான் பெரும்பாலும் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஜெயம் ரவியின் நடிப்பில் சமீப காலமாக வெளிவந்த திரைப்படங்கள் அவருடைய மாமியார் தயாரிப்பில் தான் வெளிவந்திருக்கின்றன. அதில் பெரும்பாலும் என்னிடம் நஷ்டம் என கூறினார்கள். ஆனால் அந்த படங்களின் வரவு செலவு கணக்குகளை பார்த்தால் வெற்றி படங்கள் போலவே காட்டுகின்றன. இந்த மாதிரி ஒரு 3 படங்களை தோல்வி படம் என என்னிடம் கூறினார்கள் என ஜெயம் ரவி கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஜெயம் ரவி சொல்வதை பார்க்கும் பொழுது அவர் மீது அவருடைய மனைவி பெரும் அளவு சந்தேகப்படுவதாகவே தெரிகிறது. சொல்லப்போனால் ஆர்த்தியும் அவருடைய மாமியாரும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஜெயம் ரவியை இத்தனை வருடங்களாக வைத்திருந்தார்கள் என்றும் இதுக்கு மேல் இதை தன்னால் பொறுத்து கொள்ள முடியாது என கருதி தான் ஜெயம் ரவி விவாகரத்து நோக்கி சென்றதாகவும் தெரிகிறது. அவர் விவாகரத்து முடிவை எடுத்த பிறகு தான் அந்த பாடகி கெனிஷாவின் நட்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அவர் ஒரு சைக்காட்டிஸ்ட். தனக்கு நடந்த எல்லா பிரச்சனைகளையும் பாடகி கெனிஷாவிடம் கூற அவர்தான் இப்போது ஜெயம் ரவிக்கு ஆலோசகராக இருந்து வருவதாகவும் தெரிகிறது. இதை பற்றி கூட சமீபத்தில் கெனிஷா என்னிடம் நிறைய கஸ்டமர்கள் வருவார்கள். அவர்களில் ஒருவர் தான் ஜெயம் ரவி. அவருக்கு தேவையான அட்வைசுகளை நான் கொடுத்து வருகிறேன். அவ்வளவுதான் எனக்கும் அவருக்கும் உள்ள நட்பு என்ற வகையில் கூறியிருந்தார். ஆனால் இத்தனை ஆண்டு கால குடும்ப வாழ்க்கையில் ஜெயம் ரவி ரொம்பவும் மனதளவில் கஷ்டப்பட்டு இருக்கிறார் என்பது அவர் கூறியதிலிருந்து தெரிகிறது.